வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், KAMAL HASAN ராஜ்யசபாவுடைய எம்பி ஆயிட்டாரா? 4 ராஜ்யசபா எம்பிக்களுக்கான பதவிக்காலம் முடிஞ்சிருச்சா? புதிய வேட்பாளர்களை திமுக அறிவிச்சிருக்காங்க. அதன்படி KAMAL HASAN உம் அந்த லிஸ்ட்ல வந்து இடம் பெற்றிருக்காரு. KAMAL HASAN ராஜ்யசபா எம்பியாக அறிவிக்கப்பட்ட இந்த நேரத்தில், வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட இந்த நேரத்தில் அவருக்கு பெரிய சிக்கல் ஒன்று உருவாயிருக்கு. தக் லைஃப் அப்படிங்கிற படம் ப்ரொமோஷன் விழாவில் கலந்துக்கிட்டு கன்னடம் பார்த்தீங்கன்னா தமிழிலிருந்து தோன்றியது அப்படின்னு பேசினாரா? அதுக்கு மிக கடுமையான எதிர்ப்பு. மன்னிப்பு கேட்கணும் 24 மணி நேரத்துக்குள்ள, இல்லைன்னா கர்நாடகாவில் உங்களுடைய படம் ஓடாது அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கர்நாடகா திரைப்பட சம்மேளன தலைவர் நரசிம்மலு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. KAMAL HASAN டயலாக் பேசுறாரு, என்னால் மன்னிப்பெல்லாம் வந்து கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி டயலாக் பேசிக்கிருக்காரு. இப்போ படம் அங்கே ஓட போறது கிடையாது, அங்கே ரிலீஸ் செய்ய போறது கிடையாது அப்படின்னு கர்நாடகாவில் பலர் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, கன்னடம் தமிழ் இந்த பிரச்சனையை விடுங்க. இதுக்கு முன்பாக தக் லைஃப் படத்துடைய ப்ரொமோஷன்ல இன்னொரு கான்ட்ரவர்சியா ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. என்னன்னா, சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு இந்த படத்துக்கு டைட்டில் வைக்க நான் வந்து பிளான் பண்ணேன். சம்பவாமி யுகே யுகே அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் சொல்றது? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னதுதான் சம்பவாமி யுகே யுகே, மீண்டும் மீண்டும் நான் அவதரிப்பேன் அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். இந்த படத்துடைய டைட்டில தான் இந்த தக் லைஃப் அப்படிங்கிற அதுக்கு பதிலாக வைக்க KAMAL HASAN ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா அதை வைக்கல. எதுக்காக தக் லைஃப்னு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு ப்ரொமோஷன்ல. வடமொழி மேல எங்கள் இருவருக்கும் பெரிய மரியாதை இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு KAMAL HASAN. வடமொழி எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அந்த அளவுக்கு அதுல நாலேஜ் இல்லை, இது மாதிரி சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா வடமொழி மேல் எனக்கும் மணிரத்னத்துக்கும் பெரிய மரியாதை இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு KAMAL HASAN. அப்போ போகக்கூடிய மேடை எல்லாமே இது மாதிரி கான்ட்ரவர்சியா தான் KAMAL HASAN பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு அழகான அந்த பேருக்கு பதிலாக என்ன பேர் வச்சிருக்காங்க? தகு லைஃப் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. தமிழ்ல அதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? பொறுக்கி வாழ்க்கை அப்படிங்கிறது அதற்கான அர்த்தம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கார்ல, புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர், அவரு இந்த தக் லைஃப் அப்படிங்கிற பேரை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. தக் அப்படின்னா என்ன தெரியுமா? போக்கிரி, பொறுக்கி, இவங்கள தான் தக் அப்படின்னு சொல்லிட்டு தக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. தக்ஸ் அண்டு பிண்டாரிஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டவர்கள் இந்தியாவை அச்சுறுத்திய வழிப்பறி கொள்ளையர்கள் கூட்டம். இந்தியாவை அச்சுறுத்திய வழிப்பறி கொள்ளையர்கள் கூட்டத்துடைய பேர் என்ன? தக்ஸ் அண்டு பிண்டாரிஸ் அப்படிங்கிறது தான் அவங்க பேரு. அப்ப பொறுக்கி, கொள்ளையர்கள் கூட்டம், போக்கிரி, இதுதான் தக்ஸுக்கான அர்த்தம். அப்ப பொறுக்கி வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படத்துக்கு வந்து பெயர் வைக்கப்பட்டிருக்கு. விருமாண்டி படம் வந்துச்சுல, KAMAL HASAN உடைய விருமாண்டி, அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பேரு சூட்ட முடிவெடுக்கப்பட்டுச்சுன்னா சண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்க முடிவெடுத்திருந்தார் KAMAL HASAN. இதே கிருஷ்ணசாமி தான் மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாரு. சண்டியர் அப்படிங்கிற பேரை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடும் எதிர்ப்பை முன் வச்சாரு. அதன் பிறகுதான் விருமாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு டைட்டில் வந்து மாற்றப்பட்டது. இப்போ அதே கிருஷ்ணசாமி அவர்கள் தான் தக் லைஃப் அப்படிங்கிற அந்த பட பேரை வந்து மாற்றணும் அப்படின்னு இப்போ ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டிருக்காரு. KAMAL HASAN வடமொழி மேல் எங்கள் இருவருக்கும் பெரிய மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ திரை பிரபலங்களுடைய பிளான் என்ன தெரியுமா?
ஹிந்தி மொழியை மதிக்க மாட்டேன் அப்படிம்பாங்க, ஹிந்தி மொழி தெரியாது, ஹிந்தி தெரியாது போடா அப்படிம்பாங்க. ஆனால் படத்தை ஹிந்தியில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ பணம் அப்படிங்கிறது எல்லா இடத்துல இருந்து வேணும். ஆனால் மற்ற மாநிலங்களுடைய லாங்குவேஜை ரெஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. இது தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கு. KAMAL HASAN அதை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக ராஜ்யசபா எம்பியாக வில்சன் இருக்கார்ல, வில்சன் மறுபடியும் கண்டினியூ ஆறாரு ராஜ்யசபா எம்பியாக. வைகோ மதிமுகவுடைய நிர்வாகிகள்லாம் பயங்கர கடுப்புல இருக்காங்க. ஏன்னா வைகோ அவர்களுடைய ராஜ்யசபா எம்பி பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, மறுபடியும் வைகோக்கு சான்ஸ் கொடுப்பாங்க திமுக அப்படின்னு மதிமுக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் சான்ஸ் கொடுக்கல. ஆனால் வில்சன் இருக்கார்ல, அவர் மீண்டும் ராஜ்யசபா எம்பியாக வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க திமுக. இப்போ அதற்கு ஆர்ச் பிஷப் அந்தோணிசாமி நன்றி தெரிவித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இப்போ பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. வில்சன் மறுபடியும் ராஜ்யசபா எம்பியாக அறிவிக்கப்பட்டதுக்கு கிறிஸ்தவ இயக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிக்கிறாங்க முதலமைச்சருக்கு. மதவாத அரசியல் பண்றாங்க பாஜக, பாஜக ஒரு மதவாத கட்சி அப்படின்னு திமுக தொடர்ந்து சொல்லுது. ஆனா பாருங்க, திமுக தான் ஒரு பெரிய மதவாத கட்சி அப்படிங்கிறது இப்ப நிரூபணம் ஆயிருக்கு. வில்சன் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு, வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதுக்கு கிறிஸ்தவ இயக்கங்கள் ஒன்று கூடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் மதவாத கட்சி அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.